பெண் விவசாயி பாருங்க, நம்ம நம்ம அரசாங்கம் எப்படி சிந்திக்குது. முதல்ல வந்து அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பு எதற்குன்னு சொன்னாங்க. இப்போ நல்ல நிறைய பேர் படித்து பெரிய ஆளாகிறாங்க. இப்போ அரசாங்கம் என்ன பண்ணுறது, நீ படித்தா மட்டும் போதாது, நீங்கள் தொழில் செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. எவ்வளவு அதிகமாக சப்சிடி கொடுத்து, அதிகமாக மானியம் கொடுத்து, ஆண்களுக்கு நாற்பது சதவீதம் தான் சப்சிடி, ஆனால் பெண் விவசாயிக்கு அறுபது சதவீதம் கொடுக்குறாங்க. ஏன்? பெண் முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான எண்ணெய்களும் ஆட்டிக்கலாம். இது வந்து கடலை உடைக்கும், உடைத்து சலிச்சு கொடுக்கும் இயந்திரம், கிரவுண்ட் டிகார்டிகேட்டர் கம் கிரேடர். இது வந்து டீஸ்டோனர். இது வந்து டீஸ்டோனர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான தானியங்களையும் நம்ம சலிச்சிக்கலாம். விவசாயிகளோட வாழ்க்கை நிச்சயமாக மாறும். எப்பொழுது? நீங்கள் மாற்றி சிந்தித்தால் மட்டுமே. Agriculture is not a business, agriculture is a life. விவசாயம் என்பது தொழில் அல்ல, விவசாயம் என்பது வாழ்வியல். பயிர் தொழில் என்பது தொழில் அல்ல, பயிர் தொழில் என்பது வாழ்வியல்.
உழவின்றி உணவில்லை நேயர்களுக்கு ஒரு அன்பான வணக்கங்க. நாம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்ல நடக்கக்கூடிய Agri எக்ஸ்போல தான் இருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Zentech நிறுவனம் அங்கே தான் வந்திருக்கோம். சார் பற்றி, எம்டி சார் பற்றி சொல்லணும்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வருஷத்தில் அவர் எந்த மாதிரியான மிஷின்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்காரு. இவரை பற்றி சொல்லணும்னா, ஒரு கிராமத்தில் இருக்கவங்க விவசாயம் பண்ணுறாங்கன்னா அவங்க விவசாயம் பண்ணக்கூடிய பொருட்களை வந்து அவங்களே மதிப்பு கூட்டி அவங்களே ஒரு தொழில் ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவர் வந்து ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இன்னைக்கு வந்து வில்லேஜில் இருக்கட்டும், சிட்டியில் இருக்கட்டும், முக்கியமாக லேடிஸ் வந்து வீட்டிலே இருக்கக்கூடாது, அவங்களுக்கு ஒரு தொழில் வாழ்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து பண்ணிட்டு இருக்காரு. இவரோட ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மானிய விலையில வந்து கொடுக்குறாரு. இப்போ உங்களுக்கு சப்சிடின்னு வரப்ப உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து கம்மியாகும். ஸோ அதெல்லாம் இவர் எப்படி இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த எம்டி சார் வந்து சந்திச்சு கேட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு தம்பி, நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கும். போன வருஷம் கொடிசியாவில் சந்திச்சோம், திரும்ப இந்த வருஷம் சந்திக்கிறோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஒரு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் உங்களோட வீடியோலாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம்.
வாழ்த்துக்கள்
நம்ம சேனல்ல நீங்க வரப்ப அது வந்து விவசாயிகள் எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
போன வருஷம் வீடியோ போட்டோம், எப்படி போச்சு?
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அருமையாக போச்சு, நல்லா இருந்துச்சு, செமையாக இருந்துச்சு.
Okay okay sir, ஓகே, நன்றி.
உங்களுக்கு வாழ்த்துக்கள். நீங்கள் இன்னும் மென்மேலும் வளரணும். காரணம் என்னென்னா, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பல சேனல்கள் சமையல் அது இதுன்னு பண்ணிட்டு இருக்கும்போது நீங்கள் இந்த விவசாயத்தை பற்றி முன்னெடுத்து நீங்கள் பண்ணும்போது அது இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா எங்களை மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும், இன்னும் தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ஆமா, கண்டிப்பா.
உங்களுக்கு வாழ்த்துக்கள். நீங்கள் மென்மேலும் வளரணும்.
ரம் நன்றி. நீங்களும் இன்னும் மேல் மேலும் வளரணும்.
நன்றி.
ஏழை எளிய மக மக்களை வந்து நீங்க வந்து ஒரு தொழில் தொடங்கணும், அவங்களும் ஒரு தொழிலதிபர் ஆகணும்னு நினைக்கிறீங்க. அந்த நல்ல மனசுக்கு நீங்களும் வளரணும், நாங்களும் வளரணும்.
ஆமாம், மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.
இப்போ புதுசாக நிறைய பேர் நம்மளை பார்ப்பாங்க.
ஆமாம்.
புதுசாக பார்க்குறவங்க இருக்க மாட்டாங்க, இருந்தாலும் சொல்லிடலாம்.
ஆ ஆ
அவங்களுக்கு உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம் கொடுத்துருங்க.
சரி.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கனகராஜ் பரமசிவம். நான் வந்து Zentech Engineering அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை வந்து கோயம்புத்தூர்ல நடத்திட்டு இருக்கிறேன். நம்ம எங்கே இருக்கிறோம்னா கோயம்புத்தூரில் Villankurichi யில் இருக்கிறோம். சரிங்களா? இங்கே வந்து நம்ம வேளாண்மை மதிப்பு கூட்டு இயந்திரங்கள் வந்து தயாரிக்கிறோம். வேளாண்மை மதிப்பு கூட்டு இயந்திரங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு இப்போ கடலை எண்ணெய் இருக்குது, சரிங்களா? ஆனால் உங்களுக்கு கடலை எண்ணெயை மட்டும் பற்றி தான் தெரியும். ஆனால் அந்த கடலையை உடைக்கணும், கடலையை எண்ணெயாக்கணும், கடலையை வந்து ஃபில்டர் பண்ணணும், கடலையை ஃபில்லிங் பண்ணணும், அதுக்கப்புறம் கடலை புண்ணாக்க உடைக்கிறது இருக்குது, கடலை புண்ணாக்க தூளாக்குறது இருக்குது. இந்த மாதிரி எல்லா இயந்திரமும் பண்ணுறோம். இது மட்டும் இல்லாத மாவு அரைக்கிற இயந்திரம், மிளகா அரைக்கிற இயந்திரம், மசாலா அரைக்கிற இயந்திரம், தேங்காய் மட்டை உரிக்கிற இயந்திரம், இட்லி தோசை பேட்டர் மிஷின், அதாவது இன்ஸ்டண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இட்லி தோசை மாவு வந்து வந்துடும். இந்த மாதிரி எண்ணற்ற இயந்திரங்கள் நம்ம பண்ணுறோம். மேற்கொண்டு பல இயந்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பெல்லட் மிஷின் அறிமுகப்படுத்திருக்கேன் இந்த வருஷம்.
ஓ ஓ சூப்பர்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் வந்து தூள் பண்ணுறது, தேங்காயை தூள் பண்ணுறது, புண்ணாக்கை வந்து சின்னது பண்ணுறது, இந்த மாதிரி பல வகை இங்கே வந்து கொஞ்சம் இயந்திரம் தான் எடுத்துகிட்டு வந்துருக்குறோம்.
ம் ம் ம்
அப் ஆமாம், கொடிசியாவில்.
கொடிசியாவில் இருக்கிறதுனால.
ஏன்னா இந்த ஹால் வந்து சின்ன ஹால் தான்.
ஆமாம் ஆமாம்
அப்போ ஒரு வீடியோ எடுத்து அப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஒரு படித்த இளைஞர்கள், வேலைவாய்ப்பு இல்லாத இளைஞர்கள், அதே மாதிரி ஏழை விவசாயிகள் அல்லது பணக்காரர்கள், இப்படி யார் வேணாலும் இந்த தொழிலை ஆரம்பிக்கலாம். சரி, இந்த தொழிலை வந்து ஆரம்பித்தா உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சொன்னால், இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நூற்றி நாற்பது கோடி பேர் இருக்கிறாங்க. உலகத்தில் எட்நூறு கோடி எட்நூறு கோடி பேர் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் எட்டு கோடி பேர் இருக்கிறாங்க. சரிங்களா? இந்த எட்டு கோடி பேர், நூற்றி நாற்பது கோடி பேர், எட்நூறு கோடி பேர், இதில் நீங்கள் மாதம் ஒரு லட்சம் ரூபா சம்பாதிக்கணும் அப்படின்னு சொன்னால் குறைந்தபட்சம் வெறும் ஆயிரம் பேர் போதும். நீங்கள் மாதம் ஒரு லட்சம் சம்பாதிக்கணும்னா வெறும் ஆயிரம் மக்கள் உங்களுக்கு கிடைச்சாங்கன்னா போதும். ஆயிரம் மக்கள் வந்து ஒரு மூணு லிட்ரு அல்லது ரெண்டு லிட்ரு வாங்கினாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் மாதம் ஒரு லட்சம் சம்பாரிச்சிடலாம். சரி, இந்த எண்ணெயெல்லாம் வந்து விலை அதிகமானா விலை அதிகம் கிடையாது. இந்த எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம், இந்த எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா சரி நீங்கள் பயன்படுத்திட்டு இருக்கீங்க வீட்டில், நீங்கள் ஒரு எண்ணெய் என்னென்னா நம்ம இந்த வேளாண் கருவிகளை நான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எனக்கு பிஸ்னஸ் போகுது, வாங்குறாங்க.
ஆமாம், அதுதான் நிறைய டைம் நீங்கள் சொல்லுவீங்க.
ஆனால் எங்கிட்ட இயந்திரம் வாங்கிட்டு போனவங்க நல்லா இருக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ முக்கியமாக நீங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணணும்.
ஏன்னா நிறைய பேர் வந்து பண்ணுறாங்க, சரியாக பண்ணுறது இல்லை.
ஆமாம் ஆமாம். அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு மனிதன், ஒரு தனி மனிதன் வந்து ஒரு நாளைக்கு பத்து ரூபாலேருந்து ஆயிரம் ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணுறாங்க பல காரணங்களுக்காக, பல விதத்தில். அது உணவுப் பொருளாகட்டும், ஆடம்பர ஆடம்பர பொருளாகட்டும், இந்த மாதிரி நிறைய வந்து செலவு பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஏன் நம்ம பாரம்பரிய எண்ணெயை பயன்படுத்தணும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். நம்ம பாரம்பரிய எண்ணெயை பயன்படுத்துவதன் மூலம் நீங்கள் வந்து ஆரோக்கியமாக வாழ முடியும். எப்படி ஆரோக்கியமாக வாழ முடியும்? இன்றைக்கி நினச்சி பாருங்கள். நீங்கள் ஒரு மருத்துவமனைக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால் அந்த மருத்துவமனையில் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு மணிக்கே உங்களுக்கு வாகனம் நிறுத்துறதுக்கு இடம் கிடைக்காது ஆச்சுங்களா? இப்போ நம்மக்கிட்ட மிஷின் வாங்குறவங்களாம் யார்? படித்த இளைஞர்கள், ஏழை விவசாயிகள் அல்லது பணக்காரவங்க. ஐம்பது சதவீத ஏழைகளும், இருபத்தஞ்சி சதவீத மிடில் கிளாஸும், பதினஞ்சு சதவீத அப்பர் மிடில் கிளாஸும், பத்து சதவீத கோடீஸ்வரர்கள் தான் இந்த பிஸ்னஸ்க்கு வராங்க. இப்போ நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கிங்க, உங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு நகரமாக இருந்தால் ஒரு நூறு மீட்டருக்குள்ளே ஒரு மெடிக்கல் ஷாப் இருக்கும். அதே ஒரு குறுகிய சின்ன நகரமாக இருந்தால் ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளே ஒரு மெடிக்கல் ஷாப் இருக்கும். ஆனால் கிராமத்தில் நீங்கள் நகரத்துக்கு போயிட்டு மெடிக்கல் ஷாப் இருக்கும். ஆனால் உங்கள் பக்கத்துலேயே ஒரு மெடிக்கல் ஷாப் இருக்கிறத மறந்துடுறீங்க. அதுதான் பாரம்பரிய எண்ணெய் தயாரிக்கிற இடம். நான் சொல்ல வர விஷயத்தை நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கணும். நீங்கள் சரியான உணவு சாப்பிடாத உங்களுக்கு கண்ட நோய் வந்து நீங்கள் மாத்திரை சாப்பிட்றதுக்குமே, சரியான உணவு சாப்பிட்டு உங்களுக்கு நோயே இல்லாத வாழ்கிறதுக்குமே எவ்வளோ வித்தியாசம் பாருங்க. இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, நம்மக்கிட்ட இருக்கிற இயந்திரத்தை வந்து உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்த போகிறேன். இந்த இயந்திரம் வந்து பெல்லட் மிஷின், அதாவது குச்சி தீவன மிஷின், சரிங்களா? இது வந்து பத்து கிலோ எண்ணெய் ஆட்டும் இயந்திரம், மரச்செக்கு, கல் மரச்செக்கு. இது வந்து பத்து கிலோ இரும்பு செக்கு. அப்படியே இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபது கிலோ கல் மரச்செக்கு, மரச்செக்கும் இருக்குது. இது வந்து உங்களுக்கு twelve inch plate mill, bullet plate mill சொல்லுவாங்க. இதில் அனைத்து வகையான மசாலாக்களும் மாவுகளும் அரைச்சிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு செக்கு. இதுலேயே அதே மாதிரி இதில் எல்லா விதமான எண்ணெயும் ஆட்டிக்கலாம், எல்லா விதமான எண்ணெய்களும் ஆட்டிக்கலாம். இது வந்து கடலை உடைக்கும், உடைத்து சலிச்சு கொடுக்கும் இயந்திரம், கிரவுண்ட்நட் டிகார்டிகேட்டர் கம் கிரேடர். இது வந்து டீஸ்டோனர், இது வந்து டீஸ்டோனர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான தானியங்களையும் நம்ம சலிச்சிக்கலாம் அப்படிங்க. இந்த இயந்திரம் வந்து டபுள் ஸ்டேஜ் பல்வரைசர். இந்த இயந்திரத்தில் வந்து எல்லா வகையான மாவு, மஞ்சத்தூள் இந்த மாதிரி எல்லாமே அரைச்சிக்கலாம். இந்த இயந்திரம் வந்து நாங்கள் புதுசாக அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். என்னென்னா அஞ்சு ஹெச்பியில் வந்து பார்த்தீங்கன்னா பல்வரைசரு, சரிங்களா? இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான மாவும் அரைச்சிக்கலாம். இது வந்து தேங்காய் சின்னது பண்ணுற இயந்திரம், கோகனட் கட்டர், அப்புறம் புண்ணாக்கு கட்டர். இந்த இயந்திரம் வந்து புண்ணாக்கு வந்து தூள் பண்ணுறது, பொடி பண்ணுற இயந்திரம்.
கூடுதலாக சொல்லிக்கிறேன், வாடிக்கையாளர் அனைவருக்கும் மிக்க நன்றி.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ CODISSIA Agri INTEX வந்து எப்படி போயிட்டு இருக்கு? ஏன்னா விவசாயிகளை சந்திக்கிற ஒரு வாய்ப்பாக இருக்குது. விவசாயிகள் வந்து வாங்க வராங்களோ இல்லையோ, உங்களை பார்த்து மகிழ்ச்சியாக பேசிட்டு போகிறாங்க. அதை நாங்கள் பார்க்குறோம். எப்படி ஃபீல் பண்ணுறீங்க சார்?
அது வந்து உண்மையாகவே மிகப்பெரிய ஆனந்தமாக இருக்குது. என்னென்னா, அதாவது நம்ம ஒரு விஷயம், அதாவது இனிமேல் வந்து இன்னும் நிறைய நான் நல்லது செய்யணும் அப்படின்னு நான் தோணுது எனக்கு. எப்படின்னா, இதெல்லாம் பத்தாது. ஏன்னா அவங்களோட மனசில் உள்ள அவங்க வந்து எவ்வளவு சந்தோஷப்படுறாங்கன்னு நான் அதை நேரடியாக கண் நேரடியாக பார்க்குறேன். அது எனக்கு வார்த்தையே வரல, எப்படி அதை எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுன்னே எனக்கு தெரியல, சொல்கிறதுன்னு தெரியல. அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம கொடுக்குற இயந்திரம் வந்து பார்த்திங்கன்னா நூறு சதவீதம் தரமான இயந்திரம். நம்மளோட வாடிக்கையாளர்கள் எல்லாமே மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. நான் அதனால தான் என்ன பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னால், நம்மளோட இயந்திரத்தோடைய குவாலிட்டியோ பர்ஃபார்மன்ஸோ வேறு ஒரு இயந்திரம் கொடுத்துச்சு அப்படின்னா ஒரு கோடி இலவசம், ஒரு இயந்திரம் இலவசம், வாழ்நாள் சேவை இலவசம்னு சொல்லிட்டேன். இதெல்லாம் என்ன இதெல்லாம் என்ன நீங்கள் கேட்கலாம், என்ன விளையாட்டாக நீங்கள் வந்து இதெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்ட்டு. அவசியம் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தரமற்ற இயந்திரத்தை வாங்கி எத்தனை பேர் வந்து கஷ்டப்படுறாங்கன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
ஏன்னா கஷ்டப்பட்டவங்க எல்லாமே உங்களை வந்து மீட் பண்ணியிருப்பாங்க,
சந்திக்கிறாங்க. அவங்க கண்ணீர் கதைகள், பல பல கண்ணீர் கதைகள் எங்கிட்ட இருக்குது. அப்போ அவங்களெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு தரமான இயந்திரம் கொடுக்கணும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஐம்பது சதவீத ஏழைகள் இந்த மிஷினை வாங்குறாங்க. அப்போ ஒரு ஏழைக்கு சரியான இயந்திரத்தை கொடுக்கறதன் மூலம் தான் அவங்க வாழ்க்கையை உயர்த்த முடியும். ஒரு ஏழைக்கு வந்து தவறான இயந்திரத்தை கொடுத்து அவனை பின்னும் ஏழையாக்குனா எவ்வளவு கஷ்டம். அதனால் ஜென்டெக்கை பொறுத்தளவுக்கு நான் பாருங்க, the world's number one oil mill, flour mill, agri machinery, bakery machinery manufacturer போட்டுக்கிறேன். எப்படி இந்த தகுதி எனக்கு வருது அப்படின்னா, நான் நூறு சதவீதம் தரமான, உண்மையான, நியாயமான, தர்மமான இயந்திரத்தை மட்டும்தான் வடிவமைக்கிறேன். சரிங்களா? அதனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றணும் அப்படின்னு சொன்னால் நம்ம ஜென்டெக்குக்கு வாங்க. உங்கள் உங்களோட வாழ்க்கையை நிச்சயமாக மாறும். கூடுதலாக ஒரே ஒரு தகவல் சொல்கிறேன். நிச்சயமாக எனக்கு வந்து இந்த மாதிரி மிஷின் தயாரிப்பவங்க கூட்ட எனக்கு எந்த கவலையும் இல்லை, அவங்க மேலே எனக்கு எந்த வருத்தமுமே கிடையாது. ஏன்னு கேட்குறீங்களா? என்னடா அவன் ஒரு மிஷின் தயாரிச்சுட்டு இன்னொரு மிஷின் தயாரிப்பாளரை வருத்தமே இல்லைங்கிறானா? வருத்தமே படுறதில்ல. நான் மக்களுக்கிட்ட தான் வருத்தப்படுறேன். ஏன்னு கேட்குறீங்களா? மக்கள் தான் சரியில்லை. நீங்கள் ஒரு பொருளை வாங்கும்போது விலையை மட்டும்தான் கவனம் செலுத்துறீங்க. விலையை கவனம் செலுத்தக்கூடாது, தரத்தை கவனம் செலுத்தணும். தரத்தை கவனம் செலுத்தினா தரத்தை கவனம் செலுத்தினாதான் உங்களுக்கு தரமான இயந்திரம் கிடைக்கும். விலையை கவனம் செலுத்தினீங்கன்னா அங்கே தரமான இயந்திரம் கிடைக்க வாய்ப்பே கிடையாது. உலகத்தில் உள்ள எல்லா தயாரிப்புகளும் அப்படி தான் நடக்கிறது. எந்த ஒரு தயாரிப்பாளரும் தங்களுடைய லாபத்தை குறைத்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் பொருளின் விலையை குறைச்சி கொடுப்பாங்க. பொருளின் விலையை எப்படி குறைச்சி கொடுக்க முடியும்னா, பொருளின் தரத்தை குறைச்சா தான் பொருளின் விலையை குறைக்க முடியும். இதான் கான்செப்ட்.
எல்லா பொருளுமே அப்படித்தான் அப்படித்தான் உற்பத்தி செய்யப்படுது. அதனால தான் எந்த ஒரு பொருளையும் தரம் குறைவாக தயாரித்து சிறிது விலை குறைவாக விற்பனை செய்ய முடியும். விலையை மட்டுமே பார்த்து ஒரு பொருளை வாங்குபவர்கள் பிற்காலத்தில் அந்த விலை குறைந்த தரம் குறைந்த பொருளினால் பாதிப்புக்குள்ளாவார்கள், பாதிப்பாவார்கள். அந்த பாதிப்பு என்பது உங்களையே முடக்கிவிடும். அதனால் எந்த ஒரு பொருளையும் வாங்கும் முன் அந்த பொருளினுடைய விலையை பார்க்காமல் தரத்தை பாருங்கள். அதுக்காக விலையை மட்டுமே பார்த்துட்டு நான் உங்களை இருக்க அதாவது தரத்தை மட்டுமே பார்த்துட்டு எவ்வளோ வேணாலும் பணம் கொடுக்க சொல்ல வரல. தர்மத்தின் அடிப்படையில் எல்லா தொழிலுமே இங்கே நடக்கும். புரியுதுங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் விரும்பணும் ஒரு சரியான இயந்திரத்தை, சரியான இயந்திரத்தை, தரமான இயந்திரத்தை விரும்புங்க. அது உங்களை நிச்சயம் வந்து சேரும். நன்றி.
ஓகே சார், இப்போ இங்கே நிறைய மிஷின்ஸ்லாம் சொன்னீங்க, அதுக்கு எல்லாத்துக்குமே எவ்வளோ சப்சிடி இருக்குன்னு சொல்கிறீங்க?
ம் நான் கையிலே பிடிச்சிட்டு இருக்கேன் பாருங்க. பல திட்டங்கள் இருக்கு. நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு திட்டம் மட்டும் இல்லை, பல திட்டம் இருக்கு. இருபத்தஞ்சு சதவீத மானியமும் இருக்கு, அறுபது சதவீத மானியமும் இருக்கு. ஒரு சின்னதாக நான் சொல்லிடுறேன். இப்போ இருபத்தஞ்சு சதவீத மானியம்ங்கிறது மாவட்ட தொழில் மையம் போனீங்க அப்படின்னா அங்கே வந்து இருபத்தஞ்சு சதவீதத்திலிருந்து முப்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் மானிய திட்டத்தை அறிமுகப்படுத்துறாங்க. பல ஸ்கீம் இருக்கு. முத்ரா இருக்குது, பிஎம்இஜிபி இருக்குது, பிஎம்எஃப்எம்இ ஸ்கீம் இருக்குது, இன்னும் என்னென்னவோ ஸ்கீம் இருக்குது அங்கே. அதே மாதிரி இந்த பக்கம் வந்தீங்கன்னா அக்ரிகல்ச்சுரல் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட், அங்கே என்னென்னா வேளாண்மை பொறியியல் துறை. அங்கே போனீங்க அப்படின்னா நாற்பதுலேருந்து அறுபது சதவீதம் வரைக்கும் பண்ணுறாங்க. அது எப்படின்னா, ஒரு பெண் விவசாயி பாருங்க, நம்ம நம்ம அரசாங்கம் எப்படி சிந்திக்குது. முதல்ல வந்து அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பு எதற்குன்னு சொன்னாங்க. இப்போ நல்ல நிறைய பேர் படித்து பெரிய ஆளாகிறாங்க. இப்போ அரசாங்கம் என்ன பண்ணுறது, நீ படித்தா மட்டும் போதாது, நீங்கள் தொழில் செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. எவ்வளவு அதிகமாக சப்சிடி கொடுத்து, அதிகமாக மானியம் கொடுத்து, ஆண்களுக்கு நாற்பது சதவீதம் தான் சப்சிடி, ஆனால் பெண் விவசாயிக்கு அறுபது சதவீதம் கொடுக்குறாங்க. ஏன்? பெண் முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் இந்த ஆணாதிக்க சமூகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெண் என்பவள் எவ்வளவு பெரிய இடத்துல இருந்தாலும் சின்ன சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா அடிமைப்படுத்தி கொண்டு தான் இருக்கிறார்கள். அதனால தான் அரசாங்கம் வேளாண்மை பொறியியல் துறை மூலம் அறுபது சதவீதம் கொடுக்குது, நாற்பது சதவீதம் வந்து ஆண் விவசாயிக்கு கொடுக்குது. அதே குழு விவசாயியாக இருந்தால் ஐம்பது சதவீதம் வரை கொடுக்குது. அப்போ மானிய திட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய இந்திய இந்தியாவில் இருபத்தஞ்சிலிருந்து அறுபது சதவீதம் வரை கிடைக்குது.
Okay sir, இப்போ வந்து நீங்கள் இந்த அளவுக்கு ஒரு கோடி தரேன் என்ன மற்ற மிஷினோட என்னது பர்ஃபார்மன்ஸ் பண்ணா, ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அந்த உங்களோட குவாலிட்டி வந்து அந்த அளவுக்கு இருக்குன்னு தான் அர்த்தம். ஸோ நிறைய விவசாயிகள் வந்து நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. ஸோ உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை தாண்டி அவர் ஃபேக்ட்ரியில் வந்து பார்த்து நீங்கள் வந்து லாஸ் ஆகாமல் இருக்கணும்னா அவரை வந்து சந்தித்து நீங்கள் செயல்படுத்தினா கண்டிப்பாக நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறோம். எங்கள் உழவின்றி உணவில்லை சேனலில் உங்களோட நேரத்தை பதிவு செஞ்சதுக்கு நாங்கள் வந்து மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி தெரிவிச்சுக்கிறோம் சார்.
உண்மையை சொல்லணும்னா இது நன்றி மட்டும், அதாவது நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். நாங்கள் என்ன, நாங்கள் வந்து என்னென்னவோ பண்ணுறோம், எதோ பண்ணுறோம், சம்பாதிக்கிறோம், போகிறோம். இதை மக்கள்கிட்ட வந்து கொண்டு சேர்க்க போகிறீங்க பார்த்தீங்களா? நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் வளரணும். விவசாயிகளே இந்த சேனலை வந்து அதிகமாக பாருங்கள், அதிகமாக சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வளர்த்து விடுங்க இந்த மாதிரி ஒரு இளைஞர்களை. ஏன் கேட்டிங்கன்னா ஏகப்பட்ட சேனல் இருக்குது, ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில், யூடியூப்பில், என்னவோ அதெல்லாம் சொல்லக்கூடாதுங்க, நிறைய சேனல் இருக்குது. அதெல்லாம் விட இது வந்து முக்கியமான சேனலாக நான் கருதுகிறேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் பாருங்கள், விவசாயத்துக்கு முன்னேற்றம் கொடுங்க. ஏன்னா என்றைக்குமே சொல்கிறேன், விவசாயிகள் இல்லைன்னா நம்ம வாழ்க்கை இல்லை, சரிங்களா? அதனால் இந்த சேனலுக்கு அதிக நான் லைக், வெறும் லைக்லாம் சொல்ல, அதிக லைக் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அதே மாதிரி இன்ஸ்டாவில், ஃபேஸ்புக்கில், மற்ற சோசியல் மீடியாவில் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வாழ்த்து.